இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று நாம் வந்து குஜராத்தில் இருக்கிற நிஷ்கலங்க் மகாதேவ் என்கிற அற்புதமான கடற்கோயில் இருக்கின்றோம். இதில் உள்ள பெரிய விந்தை என்றால், இன்றைக்கு நாம் ஆயிரம் பகுத்தறிவு பேசலாம், ஆயிரம் விஞ்ஞானம் எப்படிங்கிறத விஞ்ஞானத்தோட உச்சம் என்று சொல்லலாம். மிராக்கல். ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தமிழரும் இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மனிதர்களும் இந்த அற்புதமான ஆர்ப்பரிக்கும் உலக அதிசயம், ஒன்பதாவது உலக அதிசயம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தில் வந்து நம்ம காலடியை பட வேண்டும். நாம் காலடி பட வேண்டும். இந்த இடத்தோட அற்புதத்தை உணர வேண்டும். இந்த இடம் பிரமிக்கத்தக்க ஒரு அற்புதமான அதிர்வலைகளை நிஷ்கலங்க் மகாதேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்தில் நின்று போரை முடித்ததற்கு அப்புறம் அவர்கள் கௌரவர்கள் இந்த மாதிரி பெரிய போர் கிருஷ்ண கோயிலிருந்து போர்ல நாங்க ஜெயிச்சிட்டோம், அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய போர் பதினெட்டு நாட்கள் நடந்திருக்கின்றது. இது நடந்ததற்கு அப்புறம் நீ உன்னுடைய கர்மாக்கள், உங்களுடைய பாவங்கள், போரில் எவ்வளவு பேரை கொண்டு அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் என்ற உடனே பஞ்சபாண்டவர்கள் ஆட்சி ஏற்பதற்கு முன்னாடி இந்த இடத்தில் வந்து ஐந்து லிங்கங்கள், இது தர்மர் செய்தது, சகாதேவன் செய்தது, இந்த மாதிரி ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து இதை அற்புதமாக பூஜை செய்து இந்த கடற்கோயிலில் அற்புதம் பண்ணிருக்கிறார். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இப்ப இன்னைக்கு அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா அமாவாசை அமாவாசைக்கு மக்காநாள் பிரதமை என்று எடுத்துக்கொண்டால் பிரதமை என்று எட்டு மணிக்கு கடல் உள்வாங்குகின்றது. அதுக்கப்புறம் துவாதசி என்று ஒன்பது மணிக்கு கடல் உள்வாகின்றது. திரியோதசிக்கு பத்து மணிக்கு கடல் உள்வாங்குகிறது. இப்படியே போயிட்டு அஷ்டமினா பன்னெண்டு மணிக்கு கடல் உள்வாகின்றது. அதுக்கப்புறம் அந்த மன்னர், அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு இயற்கையோட விஞ்ஞானம் சொன்னால் டெய்லி ஒரே நேரத்தில் தானே இருக்கும். இந்த பதினஞ்சு திதிகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு மணி நேரம் லேட்டா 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 தண்ணீர் வடிந்து அதுக்கப்புறம் ரெண்டு மணி மூணு மணி அதுக்கப்புறம் தண்ணீர் மேலே ஏறுகின்றது. இது இந்த புவியீர்ப்பு விசையின், இந்த புவியியலின், இந்த அற்புதமான பூமியோட கட்டமைப்பின் பெரிய விந்தை அல்லவா, பெரிய அதிசயம் அல்லையா? இந்த அதிசயமான இந்த ஈர்ப்பு மிக்க அந்த அற்புதமான கோயில்களில் இப்ப நான் நின்று கொண்டிருக்கிற இந்த கொடிமரம் தெரிந்த இடங்கள்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உச்சபட்ச தண்ணி வந்து யாரும் இருக்க முடியாது. ஆனால் இதை ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த பக்தர்கள் வழிபடுவதற்காக, பக்தர்கள் வணங்குவதற்காக, இந்த பஞ்ச பாண்டவர்கள் தன்னுடைய கர்மாவை நீக்குவதற்காக, தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்காக இந்த இயற்கை எண்ணெய், இந்த கடல் மாதா, கடலோட அற்புதம், கீழே கீழே தண்ணீரை இறக்கி நம்மளுக்கு வழிபட வழிகொடுக்கின்றது. இந்த அற்புதமான இடத்திலிருந்து என்னுடைய தியானிகளையும் எல்லாரையும் சந்திப்பதில் பெருமைப்படும். அந்த வகையில் நாம் தமிழ்நாட்டிலிருந்து ஜோதிர்லிங்க யாத்திரையில் இன்று கிட்டத்தட்ட ஒரு இருபது தியானிகள் நாம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு வந்துட்டு வந்திருக்கிற நிஷ்கலங்க் மகாதேவ் பஞ்சலிங்கத்தில், பஞ்ச அற்புதமான லிங்கத்தில் வந்து உங்களை தரிசனம் கொடுப்பதில், உங்களை ஆசீர்வதிப்பதில் மிதம் கொண்டோம். வாழ்த்துக்கள், நன்றி.